Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க அனைவரும் உற்சாகமான மனநிலையுடன் இன்றைக்கி ரொம்ப நல்ல பாடம் வாஸ்து பாடத்தை படிக்கலாம். வாங்க எல்லாரும் சந்தோஷமான மனநிலையில் படிக்கணும். இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோ 116, 115 போடக்கூடிய வீடியோ 115 வாஸ்து 6. இன்றைக்கி நான் எடுக்கக்கூடிய பாடத்தின் தலைப்பு நம் வீட்டின் வடகிழக்கு மூலையில் என்ன செய்யலாம். நம் வீட்டின் வடகிழக்கு மூலையில் வடகிழக்கு மூலையில் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம். முதல்ல நம்ம வடகிழக்கு மூலையை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல திசைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். திசைகள் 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 என்னன்னா, இது சூரியன் உதயம், இது கிழக்கு, இது ஃபுல்லுமே வந்து ஃபுல்லாக கிழக்கு.
கிழக்கு, இது வடக்கு, இது மேற்கு, இது தெற்கு. ஓகேங்களா? சூரியன் உதிக்கிறது இல்லைங்களா, அந்த திசை வந்து கிழக்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது மேற்கு திசை, மேலே வடக்கு, கீழே இருக்கிறது தெற்கு திசை. இப்போ வடமேற்குன்னா வடகிழக்குன்னா வடக்கும் கிழக்கும் சந்திப்பது வடகிழக்கு. இது வடகிழக்கு, இந்த இடம் வடகிழக்கு. இது வடகிழக்கு. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இது வடமேற்கு, வடமேற்கு. இந்த இடம் இது வடமேற்கு, இது தென்கிழக்கு, தென்கிழக்கு, தென்கிழக்கு. இது தென்மேற்கு, தென்மேற்கு. சூரியன் உதிக்கிற பக்கம் கிழக்கு, ஆப்போசிட்டில் மேற்கு, மேலே வடக்கு, கீழே தெற்கு. சரிங்களா? வடக்குக்கு ஆப்போசிட்டில் தெற்கு. இப்போ கிழக்கும் வடக்கும் சந்திக்கும் என்ற இடங்கள் வந்து வடகிழக்கு. தெற்கும் கிழக்கும் தெற்கும் சந்திக்கின்ற இடம் தென்கிழக்கு. தெற்கும் மேற்கும் சந்திக்கின்ற இடம் தென்மேற்கு. வடக்கும் மேற்கும் சந்திக்க இடம் வடமேற்கு, வடமேற்கு. இங்கவே எழுதிக்கலாம், இதுதான் வடகிழக்கு, வடகிழக்கு. நாலாக பிரிச்சுக்கலாம், வடகிழக்கு, தென்கிழக்கு, கிழக்கு. இங்கே வந்து வடமேற்கு, தென்மேற்கு, மேற்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இது மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ திசைகள் வந்து 8 திசைகள் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னென்னா கிழக்கு, கிழக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது மேற்கு, வடக்கு, வடக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது, வடக்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தெற்கு, வடக்கும் கிழக்கும் சந்திக்கிறது வடகிழக்கு, கிழக்கும் தெற்கும் சந்திக்கிறது தென்கிழக்கு, தெற்கும் மேற்கும் சந்திக்கிறது தென்மேற்கு, வடக்கும் மேற்கும் சந்திக்கிறது வடமேற்கு. இப்போ எல்லாருக்கும் திசைகள்னால் என்னன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இது அடுத்து முதல்ல நமக்கு திசைகள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து வடகிழக்கு எது, வடகிழக்குன்னா இந்த ஃபஸ்ட் பார்ட்டு தான் வடகிழக்கு. வடகிழக்கில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு வீடு எடுத்துக்கலாம். இது தெற்கு, தெற்கு, இது வடக்கு, கிழக்கு, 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 இது மேற்கு. நான் போன கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன், கிழக்குலேயும் வடக்குலேயும் நிறையா காலி இடம் விடணும், மேற்குலேயும் தெற்குலேயும் கம்மியாக விடணும். இது பில்டிங், பில்டிங். இதை நம்ம நாலாக பிரிச்சிடறோம். இது வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு. இது பில்டிங்கை நம்ம நாலாக பிரிச்சிருக்கோம். இப்போ வடகிழக்கை பற்றி நம்ம பேசுகிறோம். இதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா இது வந்து வடகிழக்கு, இது வடகிழக்கு, வடகிழக்கு. இப்போ நம்ம இந்த ஏரியாவை மட்டும் பற்றி பேச போகிறோம். நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, டாட் டாட் டாட்டுன்னு இந்த ஏரியாவை மட்டும் எடுத்து இந்த வடகிழக்கு பில்டிங்க்கும் இந்த காம்பவுண்ட் வால்க்கும் வெளியில் வடகிழக்கு இருக்குது இல்லைங்களா, இந்த வடகிழக்கு திசையில் என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம சொல்லிக் கொடுக்க வந்த பாடத்தினுடைய தலைப்பு. வடகிழக்கு பகுதி அப்படி எடுத்துட்டோம்னா வடகிழக்கில் என்ன செய்யலாம்னா, வடகிழக்கு பள்ளமாக இருப்பது சிறப்பு. முதல்ல இந்த வடகிழக்கு இது எப்பவுமே பள்ளமாக இருக்கணும். அப்போ பள்ளமாக இருக்கணும்னா நம்ம பள்ளம் தோண்டலாம். என்ன தோண்டலாம்? போர் போடலாம். வடகிழக்கு மூலையில் போர் போடுவது சிறப்பு. ஆழ்துளை கிணறு, போருக்கு தமிழில் ஆழ்துளை கிணறு, போர், ஆழ்துளை கிணறு, ஆழ்துளை கிணறு, போர் போடலாம். இந்த இடத்துல போர் போடலாம். அடுத்தது கீழ்நிலை தொட்டின்னு வாங்க, வாட்டர் டேங்க். வாட்டர் டேங்க் எங்கே வைக்கலாம்? வடகிழக்கு திசையில் தான் வைக்கிறது. அப்போ எங்கே வேணாலும் நம்ம வாட்டர் டேங்க், கீழ்நிலை தொட்டி, குடிநீர் தொட்டி, குடிநீர் தொட்டி, கீழ்நிலை தொட்டி, கீழ்நிலை தொட்டி, கீழ்நிலை தொட்டி, ஸ்டம்ப், கீழ்நிலை தொட்டி. வாட்டர் லாரியில் தண்ணி வாங்கினா வாட்டரில் ஸ்டோர் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி அந்த கீழ்நிலை தொட்டி, குடிநீர் தொட்டி, அது கீழே பூமிக்கு அடியில் தோண்டி வைக்கலாம். சரி, வடகிழக்கில் என்னெல்லாம் செய்யலாம்னா போர் போடலாம் ஃபஸ்ட்டு. செகண்டு, குடிக்கிற தண்ணி தொட்டி, கீழ்நிலை தொட்டின்னா பூமிக்கடியில் ஆழமாக பள்ளமாக நோண்டி வைக்கிறது. ஸ்டம்ப்பு, வாட்டரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், குடிக்கிற தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டம்ப் இங்கே கட்டலாம். அதுக்கப்புறம் மூணாவதாக என்ன செய்யலான்னா, அதான் மழை பெஞ்சால் அந்த மழை நீர் சேகரிப்பு திட்டம்னு அரசாங்கம் ஒன்று கொண்டு வந்திருக்கு இல்லையா. அப்போ மழை நீர் நம்ம மழை வர்ற காலத்தில் அந்த மழை நீரை நம்ம சேமித்து வச்சோம்னா தண்ணி இல்லாத சமயத்தில் அந்த பூமியானது அந்த தண்ணியை உறிஞ்சிட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தண்ணியை கொடுக்கும். அப்போ மழை நீர் சேகரிப்பு அது எந்த சைடில் பண்ணலான்னா வடகிழக்கில் பண்ணலாம். மழை நீர் சேகரிப்பு இங்கே ஒரு சின்ன தொட்டி மாதிரி பண்ணி மழை நீர் சேகரிப்பு பண்ணலாம். நம்ம மழை நீர் சேகரிப்பு, மழை நீர் சேகரிப்பு, சேகரிப்பு, மழைநீர் சேகரிப்பு வடகிழக்கில் பண்ணலாம். ஆழ்துளை கிணறு, போர் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வடகிழக்கு திசையில் பண்ணலாம். அப்புறம் குடிக்கிற தண்ணி டேங்க்கு, ஸ்டம்ப்பு சொல்கிறோம் இல்லையா, குடிக்கிற தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுடுறோம். லாரியில் வாங்குறாங்க, தொட்டி கீழே தொட்டி, கீழ்நிலை தொட்டி கட்டிட்டு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இது மூணுமே நம்ம வடகிழக்கு திசையில் நம்ம செய்யலாம். புரியுதுங்களா? வடகிழக்கு திசையில் என்னெல்லாம் செய்யலாங்கிறது தான் தலைப்பு. திசைகள்னால் நான் சொன்ன சூரியன் உதிக்கிறது கிழக்கு, இந்த டைரக்ஷனில் தான் சூரியன் வந்து உதிக்கும்.
இங்கே தான் சன் இருக்குது, சூரியன் உதிக்கிறது இது. அப்போ இது வந்து கிழக்கு திசை, இது கிழக்கு, இது வடக்கு. கிழக்கும் வடக்கும் சந்திக்கிறது வடகிழக்கு. வடகிழக்கு பில்டிங்க்கு வெளியில், பில்டிங்குள்ளெல்லாம் போர் போடக்கூடாது, பில்டிங்குள்ளே என்ன ஸ்டம்ப்பு கட்டக்கூடாது, இடம் பத்தலைன்னு காம்பவுண்ட் வாலே விடாமல் சுத்தமாக வீடு கட்டிடுவாங்க. வீட்டுக்குள்ளவே வடகிழக்கில் ஸ்டம்ப் பண்ணுவாங்க. அது அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அல்ல. பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வால்க்கும் இடையில கேப் இருக்குது இல்லையா? நான் சொன்ன போன வாட்டி வடகிழக்கில் நிறையா, வடக்கு பக்கம் நிறைய காலி இடங்கள் விடணும் போன வீடியோவில், கிழக்கு பக்கம் நிறைய காலி இடம் விடணும்னு. அப்போ கிழக்கு பக்கம் நிறைய காலி இடம் விட்டால் அது ரொம்ப நல்லது செய்யும். சூரியனுடைய ஒளிக்கதிர்களை வாங்கி வீட்டுக்குள்ளே விடும். அதனால் மேற்கில் குறைச்சலாக விடணும், கிழக்கு பக்கத்தில் ஜாஸ்தி இடம். அதே மாதிரி வடக்கு பக்கம் ஜாஸ்தி இடம் விடுறோம். ஏன் வடக்கு பக்கம் ஜாஸ்தியாக விடுறோன்னா அங்கே குரு பகவான் இருக்கிறாரு. நல்லா அந்த வடக்கு பக்கத்துலேருந்து வரக்கூடிய காற்றானது தெய்வீக தன்மை வாய்ந்த காற்றாக வீட்டினுள் வரும். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். இப்போ பில்டிங்கை விட்டுடுங்க. இது பில்டிங்க்கு வெளில காம்பவுண்ட் வால் இருக்குது. காம்பவுண்ட் வாலில் வடகிழக்கு திசை ஒரு வாங்கின கிரவுண்டை நாலாக பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் வடகிழக்கு. அது பில்டிங்கை விட்டுடுங்க. பில்டிங் வெளில காலி இடம் இருக்குது இல்லைங்களா? அந்த காலி இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னா போர் வாட்டர் போடலாம். பூமிக்கடியில் போர் நமக்கு டெய்லி அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணக்கூடிய, அது உப்பு தண்ணியாக இருக்கலாம், உப்பு கம்மியாக இருக்கலாம், குறைச்சலாக இருக்கலாம். இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட பூமி, அதை நம்ம ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கோம், இல்லை முக்கால் கிரவுண்டு வாங்கியிருக்கலாம், சில பேர் அரை கிரவுண்டு கூட வாங்கியிருக்கலாம். அந்த பூமியில் நமக்கு எந்த மாதிரி தண்ணி கடவுள் கொடுக்குறாரோ, அது லைட் உப்போ கம்மி உப்போ ஜாஸ்தி உப்போ இல்லை தண்ணி ஓரளவுக்கு துவப்பாகுதோ எப்படியோ அந்த இடத்துல நம்ம அன்றாடம் பாத்திரம் தேய்க்க, குளிக்க, எல்லாத்துக்கும் தண்ணி, துணி துவைக்க எல்லாத்துக்கும் வேணும் இல்லையா? பாத்ரூம் அந்த தண்ணிக்கு பூமிக்கடியில் போர் போட்டு டெய்லி மோட்ரு போட்டு அந்த தண்ணியை தான் ஒவ்வொரு மக்களும் பயன்படுத்துகிறார்கள். அப்போ அந்த போர் போடுறது எங்கே போடலாம் அப்படின்னா கண்டிப்பாக வடகிழக்கில் தாங்க போர் போடணும். வடகிழக்கில் போர் போடுவது மிக மிக சிறப்பு. அது நீங்கள் சொல்லலாம் வடகிழக்கு மூலைன்னா மூலையில் தானா இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் ஆழோட்டம் நீரோட்டம் பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து இந்த சைட்லேயும் போடலாம், இந்த எண்டு வரைக்கும். வடகிழக்க ஒரு கிரவுண்டை நாலாக பிரிச்சிடுறோம், பில்டிங்கை விட்டுடுறோம். பில்டிங்க்கு வெளில காம்பவுண்ட் வால்க்கும் பில்டிங்க்கும் நடுப்புற இருக்குது. இதுவும் வடகிழக்கு தான், இந்த பக்கம் இருக்கிறதும் வடக்கு. இந்த வடகிழக்கு திசையில் நீரோட்டம் ஆழோட்டம் பார்த்துட்டு அது பில்டருங்கிட்ட சொன்னால் பில்டருங்களே கட்டி கொடுத்துருவாங்க. எந்த இடத்துல ஆரோட்டம் நீரோட்டம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஆழ்துணை கிணறு. ஆனால் வடகிழக்கில் மட்டும்தான் வைக்கணும், வேறு இடத்துல வைக்கக்கூடாது. ஆழ்துணை கிணறு வடகிழக்கில் வரலாம். அடுத்தது என்னென்னா மழைநீர் சேகரிப்பு திட்டம். மழைநீர் சேகரிக்கிறத வடகிழக்கில் வைக்கலாம். அப்புறம் இந்த உப்பு சில வீடுங்களில் பூமிக்கடியில் போடுற இந்த ஆழ்துணை கிணறுலேருந்து வரக்கூடிய தண்ணி பார்த்தா சில வீடுகளில் உப்பாக இருக்கும். அப்போ அவங்க குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? குடிக்கிறதுக்கு குளிக்கிறதே நல்ல தண்ணியில் குளிக்கணுன்றெல்லாம் அடம் பிடிக்கிற குட்டி குழந்தைங்கள்லாம் இருக்குது நிறைய வீட்டுங்களில். எனக்கு நல்ல தண்ணியில் தான் குளிப்பேன், இது உப்பாகுது, நான் கருத்து போயிடுவேன் அப்படின்னு குட்டி குட்டி பசங்க சொல்கிறாங்களே, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம். அப்போ அவங்களுக்கு நல்ல தண்ணி வேணும்னா இப்போல்லாம் சிட்டியில் நிறைய பேர் லாரியில் தண்ணி வாங்கி சேகரிச்சிடுறாங்க. உப்பு இல்லாத தண்ணி, நல்ல தண்ணி குளிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ அந்த தொட்டியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டம்ப்பு, குடிநீரை சேகரிக்க ஒரு தொட்டி. அந்த தொட்டி எங்கே வைக்கலாம்னா இந்த கீழ்நிலை தொட்டின்னு சொல்லுவாங்க, நம்ம இங்கிலீஷ் ஸ்டம்புன்னு சொல்கிறோம். அது வந்து வடகிழக்கில் நல்லா பள்ளம் நோண்டி ஆழமாக நோண்டி அந்த இடத்துல நம்ம குடிநீர் தொட்டி வச்சுக்கலாம். லாரி வாட்டர் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சில பேர் மெட்ரோ வாட்டரே லாரியில் வாங்கிடுறாங்க, அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சில வீடுங்களில் கார்ப்பரேஷன் வாட்டரே வருது, ரொம்ப சந்தோஷம். கார்ப்பரேஷன் வாட்டரை வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அது எதில் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணுறது, குடிநீரை ஸ்டோர் பண்ணுறதுக்கு எந்த திசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றால் வடகிழக்கு திசை மிகவும் சிறப்பு. அப்புறம் மழைநீர் சேகரிப்பு திட்டம் அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. நமக்கு தண்ணி இல்லாத கஷ்டத்தை போக்குறதுக்காக மழைநீர் சேமிப்பு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை ஒவ்வொரு இண்டிபெண்ட் ஹவுஸும் கட்டும்போது கம்பல்சரி வைக்கணுன்ற ரூலும் இருக்குது. மழைநீர் சேகரிக்கணும். அப்போ மழைநீர் சேகரிக்கிறதுக்கு நம்ம பள்ளம் எடுத்து தானே அந்த தண்ணியெல்லாம் நம்ம சேகரிக்கிறோம். பள்ளம் அனைத்து விதமான பள்ளங்களும் இந்த இடத்துல வடகிழக்கில் பள்ளம் வர்றது சிறப்பு. நம்ம பில்டிங்லேயே வந்து ஸ்லோப்பாக ரொம்ப பள்ளமாக இருக்கக்கூடிய இடம் வடகிழக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. அது வடகிழக்கில் பள்ளம் இருக்கணும். மீதி எல்லா இடம் கொஞ்சம் சற்று உயர்வாக கூட இருக்கலாம். 4 கார்னரில் இந்த ஒரு கார்னர் மட்டும் பள்ளமாக இருக்கணும். அப்போ தான் மழை நீர் வந்து வந்து அந்த பள்ளத்தில் இருக்கும். இந்த மழை நீரை சேர்த்து வைக்கக்கூடிய இடமும் இந்த வடகிழக்காக தான் இருக்கும். அந்த சேமிப்புக்கு அவங்க அந்த உரம்லாம் இறக்கி சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா, என்ன பண்ணாங்க அந்த மழை நீர் எல்லா பில்டிங்கில் இருக்க தண்ணியெல்லாம் இங்கே வந்து வடகிழக்கில் ஸ்டோர் ஆகிற மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்கு மழைநீர் சேகரிப்பு திட்டம் வடகிழக்கில் பண்ணலாம். ஆழ்துணை கிணறு வடகிழக்கு திசையில், பில்டிங்கு வெளியில், பில்டிங்குள்ளே இருக்கக்கூடாது, பில்டிங் வெளியில் வச்சிடணும். நம்ம காம்பவுண்ட் வால்குள்ளே வைக்கலாம். அப்புறம் குடிநீர் தொட்டி ஸ்டம்ப்பு, குடிக்கிற தண்ணியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்டம்ப் கட்டி வைக்கலாம். இது மூணும் வடகிழக்கில் பண்ணுறது சிறப்பு. வடகிழக்கு எப்பவுமே 4 மூலையை விட வடகிழக்கு மூலையானது சற்று பள்ளமாக இருத்தல் வேண்டும். பள்ளம் இருக்கணும், பள்ளமாக இருக்கணும் கொஞ்சம்.
பள்ளமாக இருத்தல் வேண்டும். வடகிழக்கு மூலையானது பள்ளமாக இருக்க வேண்டும். சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஸ்கொயராக வந்து வீடு மனை வாங்கணும், இல்லைன்னா ரெக்டாங்கிளாக வாங்கணுன்றீங்க. நான் ஸ்கொயரு ரெக்டாங்கிள் பார்த்துருக்கேன். ஆனால் நான் பார்த்த மனையில் வடகிழக்கு மூலை மட்டும் கொஞ்சம் நீண்டு எக்ஸ்டெண்டாக இருக்குது, வாங்குறதா வாங்கக்கூடாதான்னு கேட்டிருக்காங்க. வடகிழக்கு மூலை நீண்டு இருப்பது சிறப்பு. கொஞ்சம் நீண்டு இருந்துக்கலாம், அது மட்டும் கொஞ்சம் புதுசாக எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குதுன்னா நல்லது. ஆனால் மற்ற இடங்கள் வந்து எக்ஸிடெண்ட் ஆகி குவாட்ரிலேட்டராகவோ எப்படியோ இருந்தால் அதை நம்ம வாங்கக்கூடாது. வடகிழக்கு மூலை நீண்டு இருப்பது சிறப்பு, வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் வடகிழக்கு மூலை நீண்டு இருந்தால் நல்லது. Square rectangle best. அதில் ஒரு சிலருங்க வடகிழக்கு மூலை நீண்டு இருக்குது வாங்கலாமான்னா, வடகிழக்கு நம்மளை மூளை நீண்டு இருந்தால் நம்மளை ஒன்றும் பண்ணாது, சிறப்பையே தான் கொடுக்கும். வடகிழக்கு மூலை மட்டும் நீண்டு இருக்கலாம், வாங்கலாம். அந்த மாதிரி மனையை நம்ம தாராளமாக வாங்கலாம். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரிங்களா? நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்கன்னு சொல்கிறேன். கமெண்ட்ஸ் அதிகம் வர்றதே இல்லை. நீங்கள் வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எவ்வளோ ஒரு செகண்ட் ஆகுமா அதில் ஒரு கமெண்ட்ஸ் போட? உங்களுடைய கருத்துக்கள், நான் டீச் பண்ணது எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது, எந்த அளவுக்கு நிஜ வாழ்க்கைக்கு அது பயன்படுது, இந்த கருத்துக்களை அதை உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த நல்ல கருத்துக்கள் போய் சேரட்டும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் உங்கள் உறவினர் நண்பர்களை. மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த பயனுள்ள கருத்து உலகம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். இது ஃப்ரீயாக வரக்கூடிய கருத்துக்கள் தான். இதுக்காக நீங்கள் வந்து வடகிழக்கு மூலை நீண்டு இருந்தால் என்ன பண்ணுறது, ஒரு ஜாதகக்காரர்கிட்ட போயிட்டு நிறைய ஃபீஸை கொடுக்குறத விட நாங்கள் ஃப்ரீயாக சொல்கிறோம். வடகிழக்கு மூலை மனை வாங்குறச்ச வடகிழக்கு மூலை நீண்டு இருந்தால் சந்தோஷமாக வாங்கிக்கலாட்டோம். அந்த ஃபீஸையும் உங்களுக்கு நாங்கள் மிச்சப்படுத்தி கொடுக்குறோம். அதனால் இது மிகவும் என்னை பொறுத்த வரைக்கும் மிகவும் நல்ல விஷயங்களை தான் நான் டீச் பண்ணுறேன். மிகவும் பயனுள்ள கருத்துக்களை தான், மக்களுக்கு தேவையான மிக மிக நல்ல கருத்துக்களை தான் சொல்லித்தரேன். இந்த kumaran kp Astrologyன்ற youtube channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மனசில் தோன்ற நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்களை, என்னோடய டீச்சிங் எப்படி இருக்குது, என்னோடய வீடியோ எப்படி இருக்குது, நீங்கள் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா எங்களுக்கு இன்னும் இன்னும் ஆசை வரும். உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும், உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், ஒரு ஆர்வம் வரும். அது மக்கள்கிட்ட தானே இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட் போடுங்க, தயவுசெய்து லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell number 9444037356. இதுவரை மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை kumaran kp Astrology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும், அன்பு சகோதரிகளுக்கும், அன்பு சகோதரர்களுக்கும், தாய்மார்களுக்கும், தந்தைமார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இனிமேலும் இந்த kumaran kp Astrology என்ற youtube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய காத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புடன் முருகன் அடிமை, Astro.Dr. L. மலர்விழி. அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன்.